வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணுறேன். மனம் தளராமல் பிரார்த்தனை செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை கைகூடும். பணம் ஒரு விஸ்வ சக்தியின் சின்னமாகும். இந்த சக்தி புவி மீது வெளிப்பட்டு இயங்கும் போது பிராண தூல தலங்களில் செயல்படுகிறது. புற வாழ்வில் முழு நிறைவிற்கு அது இன்றியமையாதாகும். பணம் இல்லாத வாழ்க்கையே இல்லை. பணத்திற்காகத்தான் மனிதர்கள் அனைவரும் உழைக்கின்றார்கள். பணம் தேவை மனிதர்களுக்கு ஒரு அத்தியாவசியமான ஒன்று இல்லைங்களா? இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு கூட பணம்னா என்ன, பணம் இருந்தால் தான் நம்ம சாக்லேட்டையும் வாங்க முடியுன்றதை, நம்ம விரும்பிய வாங்க முடியும் என்ற எண்ணம் குழந்தை பருவத்திலே குழந்தைங்களுக்கு வந்துடுது. அதன் மூலத்திலும் அதன் உண்மையான செயலிலும் அது இறைவனுக்கே உரியது. இறைவனின் மற்ற சக்திகளைப் போலவே இதுவும் இங்கே அனுப்பப்பட்டுள்ளது. இங்கு கீழ் இயற்கையின் அஞ்ஞானத்தில் அது அகங்காரத்தின் காரியங்களுக்காக அபகரிக்கப்படவோ அசுர ஆதிக்கங்களினால் கைப்பற்றப்பட்டு அவற்றின் நோக்கத்திற்காக துஷ்பிரயோகமாக்கப்படவோ கூடும். மனித அகங்காரம் அகங்காரத்தையும் அசுரனையும் மிக வலுவாக கவரும். அதிகாரம், செல்வம், காமம் ஆகிய மூன்று சக்திகளில் இதுவும் ஒன்று. பணம் உடையவங்க மிக பெரும்பாலும் இவற்றை தவறாகவே பயன்படுத்துகிறாங்க. செல்வத்தை தேடுவோரும் வைத்திருக்கும் போரும் பெரும்பாலும் அதன் உடைமைகளாக அல்லாமல் அதன் அடிமைகளாகவே இருக்கிறார்கள். நம்ம பிறக்கும் பொழுது எதையுமே கொண்டு வரல. நம்ம போகும்போது ஒரு சின்ன துளி மண்ணு கூட கொண்டுட்டு போக முடியாது. இவ்வளவோ கோடி கோடியாக பணம் வச்சிருந்தாலும் எதையுமே நம்ம கொண்டுட்டு போக முடியாது. அதை மனிதர்கள் உணர்வதே கிடையாது. பணத்தை வைத்து கொண்டு பலவித அட்டுழியங்கள் செய்து கொண்டு பலவித பாவங்கள் செய்து கொண்டு அதனால் நிறைய கர்ம வினைகளை நிறைய தீயதை சேர்த்துக்கிறாங்க. வாழ்க்கையில பணத்தால எல்லாவற்றையும் வாங்கலாம், பணத்தால எல்லா கெட்ட வேலைகளையும் செய்யலாம். அதை நல்வழிப்படுத்துவதே ஒரு சிலரே. முக்காவாசி பணம் வைத்திருப்பவர்கள் அதிகாரம், கோபம், அடிமைத்தனம் எல்லாமே அவங்க கிட்ட இருக்கும். இதை செல்வத்திற்கு அடிமையாய் இருப்பதை தவிர்ப்பதையும் பணத்தின் மீதுள்ள ஆசையை அறவே விலக்குவதையும் வற்புறுத்தப்பட்டுள்ளது. ஒரு சில பணத்தின் மீது செல்வத்தின் மீதும் தடை விதித்து வறுமையும் வாழ்க்கை வறட்சியுமே ஆன்மீகத்திற்கு ஏற்ற நிலை என்று அறுதிட்டு கூறும் அளவிற்கே செல்கின்றன. ஆன்மீகத்தில் முழுமையாக ஈடுபடணும்னா பணத்தின் மீது இருக்கும் ஆசை குறைய வேண்டும். முழுமையாக கூட விட்டுறலாம். நம் மனம் வெறுமனவே இருக்க வேண்டும். பணத்தின் மீது, பொருள் மீது, பெண் மீது ஆசை வைத்திருப்பவர்கள் எவருமே ஆன்மீகத்தில் வர முடியாது. மனம் வெறுமனவே இருக்கணும். கள்ள கபடம் இல்லாம, வெறுப்புணர்வு இல்லாம, அமைதியா தியானத்திற்கு தயாரான நிலையில் நம் மனம் வைத்துக் கொள்வது சிறப்பு. பணமே நமக்கு அதிக அளவில் அபரிமிதமாக கிடைத்ததுன்னா நல் வழியில செலவு பண்ணணும். பணம் நல் வழியில் செலவு பண்ண எவ்வளவோ விஷயங்கள் இருக்கின்றன. இல்லாதவருக்கு கொடுத்து உதவலாம், ஏழைகளின் வயிறை நிரப்பலாம், படிப்பதற்கு கல்விக்கு கொடுத்து உதவலாம், வைத்திய செலவுக்கே வறுமை கோட்டின் கீழ் இருக்கும் எவரேனும் இருப்பினும் அவர்களை தேடி பிடித்து அவர்களுக்கு உதவலாம். இந்த மாதிரி பணத்தால நல் விஷயங்கள் செய்பவர்கள் ஆன்மீகத்துல ஈடுபட்டாங்கன்னா அவங்க நினைக்கிறது அனைத்துமே நடக்கும். பணசக்தி, அது தரும் வழிமுறைகள், அதனால் கிடைக்கும் பொருட்கள் ஆகியவற்றிலிருந்து நீ துறவி உணர்வினால் விலகி ஒதுங்கவும் கூடாது. அவற்றிடம் ராஜசப்பற்று கொள்வதும் அவற்றின் இன்பத்தில் ஒரு அடிமை சுகத்தை காண்பதும் கூடாது. பணம் வந்த சிலவங்க ஆடுவாங்க. புது பணக்காரங்க வந்துட்டாங்க, வெயில் கால மழை காலத்துல கொடை பிடிப்பாங்க. அவங்க வெயில் காலத்திலும் சாதாரண நாளிலும் வீட்டிலும் கூட கொடை பிடிப்பாங்க புது பணக்காரங்க. அப்படி என்று ஒரு பழமொழியே உண்டு. எல்லா செல்வமும் இறைவனுடையதே, அதை வைத்திருப்போர் அதன் காவலர்.
செல்வத்திற்கு உரியது என்னுடைய செல்வம், என்னுடைய பணம், என்னுடைய வீடு கிடையாது. உங்களுக்கு தற்காலிக பாதுகாவலர் நீங்க, அவ்வளவுதான். உங்களுடையது என்று ஒன்றுமே கிடையாது. அதன் காவலரே அன்றி அதன் உரிமையாளர் அல்ல. இன்று அது அவர்களிடம் இருக்கிறது, நாளை அது எவரிடமாவது போய்விடும். உனது சொந்த காரியத்திற்கு பணத்தை உபயோகிக்கும் போது நீ வைத்திருப்பதை எல்லாம், உனக்கு கிடைப்பதை எல்லாம், நீ கொண்டு வருவதை எல்லாம் அன்னையுடையதாக கருது. எதையும் கோராதே. அவள் தருவதை ஏற்று எக்காரியங்களுக்காக தரப்பட்டதோ அக்காரியங்களுக்காக அதை பயன்படுத்த. அறவே சுயநலமற்றதாகவும் முழு நேர்மையுடையதாகவும் இருக்க வேண்டும். சிறு விஷயத்திலும் கவனமாக செய்வாயாக. நல்ல காப்பாளராய் இரு. நீ பயன்படுத்துபவை அவள் உடைமைகளை அன்றி உன்னுடையது அல்ல. பணம் உனக்கு தரப்பட்டது, அதற்கு ஒரு பாதுகாவலர் நீ. அந்த பணத்தை பாதுகாக்க வேண்டிய உரிமையாளர். சொந்தம் கொண்டாடக்கூடாது. உன்னுடையவை அல்ல என்பதை எப்பொழுதும் கருதிக்கொள். அவளுக்காக பெறுவதை பயபக்தியுடன் அவள் முன் வை. உன் காரியத்திற்கோ வேறு யாருடைய காரியத்திற்கோ எதையும் பயன்படுத்தாதே. எவரையும் அவர்களுடைய செல்வத்திற்காக போற்றாதே. அவர்களுடைய ஆடம்பரம், அதிகாரம், செல்வாக்கு இவற்றிற்கெல்லாம் மயங்காதே. அன்னைக்காக கேட்கையில் அவளே அவளுக்கு உரியதில் ஒரு சிறியதை உன் மூலம் கேட்கிறாள் என்பதை நீ உணர வேண்டும். நீ யாரிடம் கேட்கிறாளோ அவன் அவனுடைய பதிலுக்கேற்ப மதிப்பிடப்படுவான். நீ பணக்கரையிலிருந்து விடுபட்டவனாய் ஆனால் அதே சமயம் துறவு மனப்பான்மையுடன் விலகி ஒதுங்காதவனாக இருப்பாயாக. தெய்வ காரியத்திற்கு பணத்தை ஆள்வதற்கு அதிக சக்தி பெறுவாய். மனதின் சமதை, கோரிக்கையின்மை, உன் உடைமைகளையெல்லாம் நீ பெறுவதை எல்லாம், உனது ஈட்டுத்திறனை எல்லாம் தெய்வ சக்திகளுக்கும் அவளுடைய காரியத்துக்கும் முழுமையாக நீ அர்ப்பணம் செய். நீ பண மாசியிலிருந்து விடுபட்டதற்கான அடையாளங்களாகும். பணத்தை பற்றியும் அதை பயன்படுத்துவதை பற்றியும் மனதில் எவ்வித கலக்கம் ஏற்பட்டாலும், எவ்விதமான உரிமை கொண்டாடினாலும் மன கசந்தாலும் அது குறைபாட்டின் அடிமைத்தனத்தின் நிச்சயமான அடையாளமாகும். இந்த வகையில உத்தம சாதகன் வறிய வாழ்வு வாழ வேண்டி இருப்பின் அவ்வாறு வாழும் திறன் கொண்டவனாக இருப்பாயாக. எவ்வித குறைபாட்டிலும் பாதிக்கப்படாமல் தன்னுள் தெய்வ உணர்வு பூரணமாக இயங்குவதில் எந்த குறையுணர்வும் தலையிடாதபடி வாழ்வாயாக. செழுமையாக வாழ வேண்டியிருப்பின் தனது செல்வத்திடமோ தான் பயன்படுத்தும் பொருட்களிடமோ கனமேனும் ஆசையோ பற்றோ கொள்ளாமலும் செல்வத்தினால் உண்டாகும் பழக்கங்களுக்கு அடிமையாகாமலும் சுகபோகங்களில் தன்னை இழந்து விடாமலும் அவன் வாழ்வான். இறைவனது இச்சையை அவனுக்கு எல்லாம், இறைவனது ஆனந்தமே அவனுக்கு அனைத்தும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு பதிவை இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.